Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. இந்த அறிவிப்பானது எந்த மாவட்டத்திற்கு வந்திருக்கு மற்றும் என்னென்ன மாதிரியான பதவிகளுக்கு காலி பணியிடமானது அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் இது போன்ற தகவல்கள் உங்களுக்கும் தெரியணும், அதாவது உங்களோட மாவட்டத்துக்கு இந்த மாதிரி வேலைவாய்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் உங்களோட மாவட்டம் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களோட மாவட்டத்துக்கு வந்ததும் அப்டேட் பண்ணுறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக நம்மளோட வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்து சமய அறநிலைத்துறை வேலைவாய்ப்பு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் பட்டீஸ்வர சுவாமி திருக்கோயில். இதற்கு எவ்வளவு காலியிடம், கல்வி தகுதி என்ன மற்றும் சம்பள விவரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையில் கோவை மாவட்டம் பேரூர் வட்டம் பேரூர் அருள்மிகு பட்டீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் இளநிலை உதவியாளர், சீட்டு விற்பனை எழுத்தர் மற்றும் பணியாளர் உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களை நிரப்ப தகுதியான இந்து சமயத்தை சேர்ந்தவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதாவது இந்து சமயத்தை சேர்ந்தவங்களா இருக்கணும், அவங்க தான் வந்து அப்ளை பண்ண எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்கள் நேரடி நியமனம் அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளன அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு மட்டும்தான் இருக்கும், எழுத்து தேர்வு அதெல்லாம் வந்து இருக்காது. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் விண்ணப்பித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி மூணு. அடுத்தபடியாக என்னென்ன மாதிரியான காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளநிலை உதவியாளர் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா இரண்டு வேக்கன்சி இருக்குது. அதற்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சம்பள விவரம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும். அடுத்தபடியாக சீட்டு விற்பனை எழுத்தர், இந்த பதவிக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சம்பள விவரம் பதினெட்டு ஐநூறு முதல் ஐம்பத்தி எட்டு அறநூறு வரைக்கும். அடுத்தபடியாக பதிவறை எழுத்தர், காலியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சம்பள விவரம் பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும். அடுத்தபடியாக துப்புரவு பணியாளர், காலியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும்.
சம்பள விவரம் பத்தாயிரம் முதல் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரைக்கும். இங்கே வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். தமிழக அரசு விதிகளின்படி வயது வரம்பில் தளர்வு உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் முறை பார்த்தீங்கன்னா இது வந்து நேர்முக தேர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை சொல்லியிருக்காங்க. அவங்களோட இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்பத்தை வந்து பிரிண்ட் எடுத்துட்டு பின்னர் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களுடன் இணைத்து கீழ்கண்ட முகவரிக்கு தபால் மூலமாகவோ அல்லது நேரிலோ கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முகவரி பார்த்தீங்கன்னா உதவி ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு பட்டீஸ்வர சுவாமி திருக்கோயில், பேரூர், பேரூர் வட்டம், கோவை மாவட்டம் ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி மூன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இதற்கான வெப்சைட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு நீங்கள் விண்ணப்பத்தை எடுத்துக்கலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம.